ஏப்ரல் மாதம் 2ஆம் திகதி, தவக்காலம் 4ஆம் வாரம், புதன்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 49, இறை வார்த்தைகள் 8 முதல் 15 முடிய. ஆண்டவர் கூறியது: தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன். விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன். நாட்டை மீண்டும் நிலைநாட்டவும் பாழடைந்து கிடக்கும் உரிமை சொத்துக்களை உடைமையாக்கவும் நான் உம்மை பாதுகாத்து மக்களுக்கு ஓர் உடன்படிக்கையாக ஏற்படுத்தினேன். சிறைப்பட்டோரிடம் புறப்படுங்கள் என்றும் இருளில் இருப்போரிடம் வெளிப்படுங்கள் என்றும் சொல்வீர்கள். பாதையில் அவர்களுக்கு மேய்ச்சல் கிடைக்கும். வறண்ட குன்றுகள் அனைத்திலும் பசும் புல்வெளிகளை காண்பர். அவர்கள் பசியடையார், தாகமுறார். வெப்பக்காற்றோ வெயிலோ அவர்களை வாட்டுவதில்லை. ஏனெனில் அவர்கள் மேல் கருணை காட்டுபவர் அவர்களை நடத்திச் செல்வார். அவர் அவர்களை நீரூற்றுகள் அருகே வழிநடத்துவார். என் மலைகள் அனைத்தையும் வழியாக அமைப்பேன். என் நெடுஞ்சாலைகள் உயர்த்தப்படும். இதோ, இவர்கள் தொலையிலிருந்து வருவார்கள். சிலர் வடக்கிலிருந்தும் சிலர் மேற்கிலிருந்தும் சிலர் சீனி நாட்டிலிருந்தும் வருவார்கள். வானங்களே மகிழ்ந்து பாடுங்கள். மண்ணுலகே களிகூரு. மலைகளே அக்களித்து ஆர்ப்பரியுங்கள். ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆறுதல் அளித்துள்ளார். சிறுமையுற்ற தம் மக்கள் மீது இரக்கம் காட்டியுள்ளார். சீயோனோ, ஆண்டவர் என்னை கை நெகிழ்ந்து விட்டார், என் தலைவர் என்னை மறந்துவிட்டார் என்கிறாள். பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடனும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். இறந்தோரை தந்தை எழுப்பி அவர்களை வாழ வைப்பது போல மகனும் தாம் விரும்பியவர்களை வாழ வைக்கிறார். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 5, வசனங்கள் 17 30 வரை. அக்காலத்தில் இயேசு யூதர்களிடம், என் தந்தை இன்றும் செயலாற்றுகிறார், நானும் செயலாற்றுகிறேன் என்றார். இவ்வாறு அவர் ஓய்வு நாள் சட்டத்தை மீறியதோடு நில்லாமல் கடவுளை தம் சொந்த தந்தை என்று கூறி தம்மையே கடவுளுக்கு இணையாக்கியதால் யூதர்கள் அவரை கொல்ல இன்னும் மிகுந்த முயற்சி செய்தார்கள்.
இயேசு அவர்களை பார்த்து கூறியது, மகன் தாமாக எதையும் செய்ய இயலாது. தந்தையிடம் தாம் காணும் செயல்களையே செய்ய இயலும். தந்தை செய்பவற்றை மகனும் அவ்வாறே செய்கிறார் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். தந்தை மகன் மேல் அன்பு கொண்டு தாம் செய்யும் அனைத்தையும் அவருக்கு காட்டுகிறார். இவற்றை விட பெரிய செயல்களையும் அவருக்கு காட்டுவார். நீங்களும் வியப்புறுவீர்கள் என்றார். தந்தை இறந்தோரை எழுப்பி அவர்களை வாழ வைப்பது போல மகனும் தான் விரும்பியவர்களை வாழ வைக்கிறார். தந்தை யாருக்கும் தீர்ப்பளிப்பதில்லை. தமக்கு எல்லாரும் மதிப்பு கொடுப்பது போல மகனுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டுமென தீர்ப்பளிக்கும் அதிகாரம் முழுவதையும் அவர் மகனுக்கு அளித்துள்ளார். மகனை மதியாதவர் அவரை அனுப்பிய தந்தையையும் மதிப்பது இல்லை. என் வார்த்தையை கேட்டு என்னை அனுப்பியவரை நம்புவோர் நிலைவாழ்வை கொண்டுள்ளார்கள். அவர்கள் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டார்கள். எனவே சாவை கடந்து வாழ்வுக்கு வந்துவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். காலம் வருகிறது, ஏன் வந்துவிட்டது. அப்போது இறைமகனின் குரலை இறந்தோர் கேட்பர். அதை கேட்போர் வாழ்வர் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். தந்தை தாம் வாழ்வின் ஊற்றாயிருப்பது போல மகனும் வாழ்வின் ஊற்றாயிருக்குமாறு செய்துள்ளார். அவர் மானிட மகனாயிருப்பதால் தீர்ப்பு வழங்கும் அதிகாரத்தையும் தந்தை அவருக்கு அளித்துள்ளார். இது பற்றி நீங்கள் வியப்புற வேண்டாம். காலம் வருகிறது, அப்போது கல்லறைகளில் உள்ளோர் அனைவரும் அவரது குரலை கேட்டு வெளியே வருவர். நல்லன செய்தோர் வாழ்வு பெற உயிர்த்தெழுவர். தீயன செய்தோர் தண்டனை தீர்ப்பு பெற உயிர்த்தெழுவர். நானாக எதையும் செய்ய இயலாது. தந்தை சொற்படியே நான் தீர்ப்பிடுகிறேன். நான் அளிக்கும் தீர்ப்பு நீதியானது. ஏனெனில் என் விருப்பத்தை நாடாமல் என்னை அனுப்பியவரின் விருப்பத்தையே நாடுகிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, இஸ்ரேல் மக்கள் மட்டில் யாவே இறைவன் எப்படியெல்லாம் தன் அன்பை வெளிப்படுத்தினார் என்பதை விளக்குவதுதான் ஒட்டுமொத்த பழைய ஏற்பாடு, சிறப்பாக இறைவாக்கு நூல்கள். இறைவன் இஸ்ரேல் மக்களுக்கு அருகில் எவ்வளவு நெருக்கமாக வர முடியுமோ அவ்வளவு நெருக்கமாக வர முயற்சித்தார். முதல் வாசகத்தில் வரும், பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடனும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்ற வரிகள் இறைவன் இஸ்ரேல் மக்கள் பால் கொண்டிருந்த அன்பு தாயின் அன்பை விட மேலான பேரன்பாக இருந்ததை எடுத்துரைக்கின்றன.
இவ்வளவு தூரத்திற்கு தங்களிடம் நெருங்கி வர துடித்த இறைவனுக்கு இஸ்ரேல் மக்கள் காட்டிய பதிலோ வேறு விதமாக இருந்தது. கடவுளை தங்களது தாயாகவோ தந்தையாகவோ நண்பராகவோ பார்க்காமல் தங்களை ஆளும் அரசராகவும் சட்டங்கள் தந்து அவற்றை கடைபிடிக்காத பொழுது தண்டிக்கும் நீதிபதியாகவும் மட்டுமே பார்த்தனர். அதாவது கடவுளை தங்களது வாழ்விலிருந்து தள்ளி வைத்தே பார்த்தனர். இறைவன் தனக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் இடையேயான உறவை தந்தை பிள்ளை உறவாக மாற்ற முயற்சி செய்தாலும் இஸ்ரேல் மக்களோ தங்களது தரப்பில் அந்த உறவை ஆண்டான் அடிமை உறவாகவே பார்த்தனர். ஆபிரகாமைத்தான் தங்களது தந்தை என்று சொன்னார்களேயொழிய கடவுளை அல்ல. ஊதாரி மைந்தர் உவமையில் வரும் மூத்த மகன் பரிசேயர்களுக்கும் யூதர்களுக்கும் அடையாளமாக இருக்கின்றார் என்பது நமக்கு தெரியும். அவர் கூறிய, பாரும், இத்தனை ஆண்டுகளாக நான் அடிமை போன்று உமக்கு வேலை செய்து வருகின்றேன், உம் கட்டளைகளை ஒருபோது மீறியதில்லை என்ற வார்த்தைகள் லூக்கா 15:29 யூதர்களது மனநிலையை தெள்ளத் தெளிவாக எடுத்துரைக்கின்றன. இப்படிப்பட்ட கலாச்சாரத்தில் பிறந்த இயேசு கடவுளை ஓர் ஆள்பவராகவும் நீதிபதியாகவும் பார்க்காமல் ஒரு பாசமிக்க பரிவன்புமிக்க தந்தையாக பார்த்தார். அதைத்தான் இன்றைய நற்செய்தியில் பார்க்கின்றோம். தனக்கும் கடவுளுக்கும் இடையேயான உறவு ஆண்டான் அடிமை உறவு போன்றது அல்ல, மாறாக தந்தை மகன் உறவு போன்று நெருக்கமானது என்று எடுத்துரைத்தார். ஆனால் யூதர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவேதான் அவரை கொல்ல முயற்சித்தனர். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நாம் நம்முடைய ஜெபங்களில் கடவுளை தந்தை என்று அழைத்தாலும் நம் மனநிலையிலும் நம் அனுபவத்திலும் கடவுளுக்கும் நமக்கும் இடையேயான உறவு ஆண்டான் அடிமை உறவாகவே இருக்கிறது என்பதுதான் ஒரு கசப்பான உண்மை. 1960களில் இங்கிலாந்தில் உள்ள திரு அவை கடுமையான குழப்பத்திற்கு ஆளாகியிருந்தது. நிறைய பேர் திரு அவையை விட்டு வெளியேறினர். இச்சூழ்நிலையில் அங்குள்ள ஒரு மறைமாவட்டத்தின் ஆயராக இருந்த ஜான் ராபின்சன் என்பவர் 1963வது ஆண்டு ஹானஸ்ட் டு காட் என்ற புத்தகத்தை வெளியிட்டார். அந்த புத்தகத்தில் அவர், கடவுளை நாம் எங்கோ இருப்பவராக பார்க்கும் தவறான பார்வையே தற்போது நிலவுகின்ற குழப்பங்களுக்கும் நம் நம்பிக்கையை இழப்பதற்கும் காரணம் என்று எழுதினார். மேலும், கடவுளை பற்றிய பார்வையில் மாற்றம் ஏற்படாத வரை நம் வழிபாட்டு முறைகள் நம் வாழ்வை தொடப்போவதில்லை என்றும் எழுதினார்.
கடவுளை நம் வாழ்விலிருந்து அந்நியப்பட்டவராகவும் தொலைவில் இருப்பவராகவும் பார்க்க ஆரம்பிக்கின்ற பொழுது பல பிரச்சனைகள் தோன்ற ஆரம்பிக்கின்றன. கடவுளை மகிழ்ச்சிப்படுத்தியும் திருப்திப்படுத்தியும் நமக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற வேட்கை எழுகிறது. மனிதர் என்னும் முறையில் நாம் தவறுகள் செய்யும் போது கடவுள் கோபப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை உணர்ந்து அந்த கோபத்தை சரி செய்வது எப்படி என்று எண்ண ஆரம்பிக்கின்றோம். இதற்கு மாறாக கடவுளை நமக்கு நெருக்கமானவராக பார்க்க ஆரம்பிக்கின்ற பொழுது அவருக்கும் நமக்கும் உள்ள உறவு செழிக்க ஆரம்பிக்கின்றது. கடவுளை நம் வாழ்வின் ஓர் அங்கமாக பார்க்க ஆரம்பிக்கின்றோம். நம் வாழ்வு எந்த அளவிற்கு அவரோடு பின்னி பிணைந்த ஒன்றாக இருக்கின்றது என்பதை பற்றிய விழிப்புணர்வு நமக்குள் வந்துவிடுகிறது. நமது இறைவேண்டலானது பலன் தரக்கூடிய ஒன்றாக மாறிவிடுகின்றது. அன்புக்குரியவர்களே, நம் ஜெபம் மற்றும் வழிபாடுகள் நம்மில் பலனை ஏற்படுத்தக்கூடியவையாக இல்லை என்றால் நாம் கடவுளை பார்க்கும் விதத்திலும் அவரை அணுகும் விதத்திலும் ஏதோ பிரச்சனை இருக்கின்றது என்று அர்த்தம். மன்றாடுவோமாக. இறைவா, உமக்கும் எமக்கும் இடையேயான உறவானது பயத்தை அடிப்படையாக கொண்ட ஆண்டான் அடிமை உறவாக இல்லாமல் அன்பை அடிப்படையாக கொண்ட தந்தை பிள்ளை உறவாக இருக்க வரம்தாரும். ஆமேன்.
தாயின் வயிற்றினில் கருவாகும் முன்னரே நாம் உன்னை தேர்ந்து கொண்டோமே, பெயர் சொல்லி உன்னை அழைத்தோமே. தாயின் வயிற்றினில் கருவாகும் முன்னரே நாம் உன்னை தேர்ந்து கொண்டோமே, பெயர் சொல்லி உன்னை அழைத்தோமே. பெற்ற தாய்க்கு அன்பு வற்றி போவதில்லையே, பால் குடிக்கும் பிள்ளையை மறப்பதில்லையே.
பெற்ற தாய்க்கு அன்பு வற்றி போவதில்லையே, பால் குடிக்கும் பிள்ளையை மறப்பதில்லையே. பெற்றவள் தன் பிள்ளையை மறந்து விட்டாலும், பெற்றவள் தன் பிள்ளையை மறந்து விட்டாலும், நாம் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டோம்.
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்.
தாயின் வயிற்றினில் கருவாகும் முன்னரே நாம் உன்னை தேர்ந்து கொண்டோமே, பெயர் சொல்லி உன்னை அழைத்தோமே. தாகமாக இருப்போரே விரைந்து வாருங்கள், நான் கொடுக்கும் ஊற்றினிலே பருகி வாழுங்கள். தாகமாக இருப்போரே விரைந்து வாருங்கள், நான் கொடுக்கும் ஊற்றினிலே பருகி வாழுங்கள். எதை உண்போம் எதை உடுப்போம் கவலையே வேண்டாம், எதை உண்போம் எதை உடுப்போம் கவலையே வேண்டாம். பானமாக உயிராக நாம் இருக்கின்றோம்,
நாம் இருக்கின்றோம், நாம் இருக்கின்றோம்.
தாயின் வயிற்றினில் கருவாகும் முன்னரே நாம் உன்னை தேர்ந்து கொண்டோமே, பெயர் சொல்லி உன்னை அழைத்தோமே. நிலை பெயர்ந்து போகும் இந்த மலையும் குன்றுமே, நிலை இழந்து போகும் உந்தன் புகழும் பெயருமே. நிலை பெயர்ந்து போகும் இந்த மலையும் குன்றுமே, விலை இழந்து போகும் உந்தன் புகழும் பெயருமே. உன் மீது நாம் கொண்ட அன்பு ஒன்றுதான், உன் மீது நாம் கொண்ட அன்பு ஒன்றுதான். ஒரு நாளும் ஓய்வதில்லை அயர்வதில்லையே,
அயர்வதில்லையே, அயர்வதில்லையே.
தாயின் வயிற்றினில் கருவாகும் முன்னரே நாம் உன்னை தேர்ந்து கொண்டோமே, பெயர் சொல்லி உன்னை அழைத்தோமே. தாயின் வயிற்றினில் கருவாகும் முன்னரே நாம் உன்னை தேர்ந்து கொண்டோமே, பெயர் சொல்லி உன்னை அழைத்தோமே.